மத்தியில் திரும்ப யார் ஆட்சி அமைக்க வாய்ப்பு?
மீண்டும் மோடி ஆட்சி மத்தியில் அமையும். நெஹ்ருவோட புகழ்பெற்ற பிரதமரா இந்தியாவில நிரூபிப்பாரு. எந்த அளவுகோல்ல திமுக அணி இங்க மேல வரும்னு சொல்றனோ அதே அளவுகோல்ல தான் மோடி மேல வருவாருன்னு சொல்றேன். எல்லா மாநிலங்கள்லயும் மோடியோட பலம் 55% 60%ன்னு பெரிய அளவுக்கு அங்க இருக்குது. கர்நாடகாவில் தேவகவுடா கூட்டணி சேர்ந்திருக்கிறாரு. அப்ப எல்லா இடங்களிலும் 240க்கும் மேற்பட்ட சீட்டுகள்ல அத்மெட்டிக்கலி மோடி வந்து ரொம்ப பலமா இருக்கிறாரு. திரும்ப கூட்டணி மூலமாட்டும் சில தொகுதிகளில் பலமா இருக்கிறாரு. ஆக மோடியின் பலம் அப்படியே இருக்கிறது. 89ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி தோல்வி அடைந்தது போலவோ, 77ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் தோல்வி அடைந்தது போலவோ ஒரு நிகழ்வு மோடிக்கு நிச்சயமாக இல்லை. மோடி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய மாநிலங்களில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்.
அவரோட பார்வைகள் வந்து எப்பவுமே வந்து மோடி அவர்களுக்கு ஆதரவாக இருக்குன்ற மாதிரி பெரும்பாலான ஊடகங்களில் நானும் பார்த்திருக்கேன்.
மோடி தோக்கணுங்கிற எண்ணம் தான் தமிழ்நாட்டுக்குள்ள 70% மக்களுக்கு இருக்குன்னு சொல்லும் போது இதற்குள்ள வரவேற்பு வந்து பெருசா இருக்காதுன்னு எனக்கு தெரியும். முடிஞ்ச பிறகு அவர் உண்மையதாயா சொன்னாருங்கிறத நீங்க எல்லாரும் சொல்லத்தான் போறீங்க.
உண்மை உண்மை.
நடுநிலையுடன் செய்திகளை மக்களுக்கு கொடுத்த போஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு அளியுங்கள்.
உலகெங்கும் இருக்கும் போஸ் தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்க சிறப்பு விருந்தினர் அரசியல் ஆலோசகர், அரசியல்ல வந்து இன்னைக்கு இருக்க கள நிலவரத்துல வந்து பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் ஆராய்ச்சியாளர்னு சொல்லி சொல்லலாம். அவரோட சில கேள்விகளும் சில விவாதங்களும். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
2026ன்னு வரும்போது அந்த காம்படிஷன் எனக்கு எப்படி பார்க்க போறோம்னு எனக்கு தெரியல. ஏன்னா சீமான் அவர்களுக்கு எப்படியோ 13%ல இருந்து 14% வர சான்ஸ் இருக்கு அப்ராக்சிமேட்லி ஓட்டு இப்போ இருக்க 2024ல. அண்ணாமலை அவர் பிஜேபி டீமும் வந்து ஒரு 16ல இருந்து 15ல இருந்து 16% வர சான்ஸ் இருக்கு. அப்போ டிஎம்கே ஆன ஓட்டு பர்சன்டேஜ் ஸ்டாண்டர்டா 30ல இருந்து 32% ஸ்டாண்டர்டா இருப்பாங்க. ஏடிஎம்கே எங்க இருக்க போதுனே ஒரு மூடு பணியா இருக்க மாதிரி தோணுதே சார்.
ரிசல்ட் வரட்டு. போஸ் டிவியோட நாணயமும் நேர்மையும் நான் பாராட்டுறேன். நீங்க இந்த கருத்தை தேர்தலுக்கு பிறகு தெளிவா சொல்றீங்க. ஒரு சிலர் மோட்டிவேட்டடாட்டே தப்பு தப்பா கருத்து கணிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. தினத்தந்தி போன்ற தொலைக்காட்சி நிறுவனங்கள் கூட அந்த தப்பை அலோவ் பண்ணக்கூடிய ஒரு நிர்வாகம் கூட ஒரு சீரான நிலை இல்லைங்கிறது என்னோட ஆதங்கமா இருக்கும்போது, நீங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல இருக்குது, அதுதான் நாளைக்கு தட்டுனா என்னன்னு தெரிய வரும். அந்த இடத்துக்குள்ள நீங்க இதை சொல்றீங்கன்னா உங்களுக்கு உள்நோக்கம் இல்லை, இப்படிதான் இருக்குங்கிற லெவல்ல நீங்க சொல்றீங்க. இது நானும் தொடர்ந்து பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். 2024ல ஐயா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைக்க முடியாதுன்னு சொன்னேன். ஐயா பண்ண தவறு என்னன்னா, ஓபிஎஸ் ஐயா அவர்களை அவர் நீக்கியிருக்க கூடாது. இரட்டை தலைமைன்னு இருக்கும்போது ஓபிஎஸ் தன்னை சார்ந்தவர்களை கவுத்துக்கிட்டு வரமாட்டார். சதி பண்ணி யாரையும் கவுத்துட்டு வரக்கூடிய கேரக்டரே கிடையாது. அதனால்தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து அவரை பரதன் மாதிரின்னு பாராட்டினாங்க. இந்தியாவிலே கொடுத்த பதவியை திருப்பி கொடுத்த ஒரே மனுஷர் நம்பகத்தன்மை உள்ள சகோதரர் ஓபிஎஸ் அவர்கள். அவரை பரதன் மாதிரி, ராமாயண வரலாற்றுல பரதன் மாதிரி நிஜ வாழ்க்கையில கொடுத்த ஒரு ஓபிஎஸ்ங்கிறத பாராட்டினாரு. ஆனா நீங்க சார்ந்து நின்னே பழக்கப்பட்ட ஓபிஎஸ் உங்களை கவுத்துருவாரோன்னு பண்ணி நீங்க ஓபிஎஸ் நீக்கினீங்க.
ஓபிஎஸ் நீக்கினதும் நான் ஒரு கருத்தை முன் வச்சேன். ஒற்றை தலைமை பலம் நிரூபிக்காதவரை அவருடைய யாரும் எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வரமாட்டாங்க கருத்தை நான் ஆணித்தரமா சொன்னேன். போஸ்ட் டிவிலையும் தேர்தலுக்கு முன்னாடி வரும்போது இதே தம்பிக்கிட்ட வந்து நான் தெள்ள தெளிவாகவே சொன்னேன். என்ன நடந்ததுன்னா, உங்களை நம்பி 1% வாக்கு பலம் நிரூபிச்சு யாரும் கூட கூட்டணிக்கு வரல. அன்புமணி ராமதாஸ் கூட எடப்பாடி பழனிசாமியால பலன் இல்லைன்னு மோடி பிரதமர் அணி போயிட்டாரு. திமுக அணி கூட்டணி கட்சிகள் எல்லாமே அதுல எங்க பங்களிப்பு உண்டு. காங்கிரஸ் எம்பிக்களை பார்த்து பேசணும், சொல் திருமாவளவனை பார்த்து பேசணும். எடப்பாடி பழனிசாமி தேராது, ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட்னு அவங்க போயிட்டாங்க. நாம் தமிழர் சீமான் இந்த தேர்தலில் எடப்பாடியை நான் நெருங்க முடியும், 26ல தாண்ட முடியும்னு அவர் தனிச்சே போறேன், எந்த காலத்துல நான் தனிச்சு தான் போவேன், வெற்றி பெற்றேன்னு வரலாறு வரட்டு, அல்லது போராடி தோத்தன்னு கூட வரலாறு வரட்டு, என் இனத்துக்கு ஒரு வரலாறு வேணும். வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு மார்ஷல் இதுல போர் களத்துக்குள்ள ஒரு வரலாறு, ஒரு தமிழன் வரலாறா வேலுப்பிள்ளை பிரபாகரன் வரலாறா இருக்கும்போது ஜனநாயக களத்துக்குள்ள என் வரலாறு வெற்றி பெற்றேன்னு வரும், அல்லது வந்து போராடி தோற்றேன்னு வருங்கிற மாதிரி அவரு தனிச்சைங்கிறத சொல்லிட்டாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டணி அமைக்க முடியாத ஒரு நிலைமை 24ல வரும் நம்ம சொல்லி அடிச்சோம். அதே மாதிரிதான் இருந்தது. இப்ப 26லயும் போஸ் தொலைக்காட்சியின் கருத்து கணிப்புகளை பார்க்கும்போது அவங்க நியாய உணர்வுல நடுநிலைமையோட தான் சொல்லியிருப்பாங்க. மத்திய சென்னையோட நிலவரத்தை பார்க்கும்போது உண்மையை சொல்றாங்க. அதே மாதிரில ஜெயவர்தனனுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குங்கிற அந்த கருத்தையும் அவங்க பதிவு பண்ண போது எடப்பாடி பழனிசாமி 26லயே அணி அமைச்சிட மாட்டாரு, மிக மோசமான ஒரு சூழ்நிலையை சந்திப்பாரு. அப்படி சந்திக்கும் போது தேர்தல் முடிவுக்கு பிறகு இனி எடப்பாடி பழனிசாமி தலைமையில வெற்றி பெற முடியுமா, தொடர் தோல்வி சாமியாட்டு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாருங்கிற அந்த கருத்துக்களும் எண்ண ஓட்டங்களும் பெரிய அளவுக்கு வந்து தமிழ் மண்ணில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். வாக்கு சதவீதம் வரட்டு. நான் எடப்பாடி பழனிசாமியும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசக்கூடியவும் இல்லை. அவர் கருணாநிதி ஜெயலலிதா மாதிரி தலைவராக முயற்சி பண்றாருங்கிறத முத முத சொன்னது நான் தான். மதிப்புக்குரிய ஜெயலலிதா அம்மையார்கிட்ட விட்டுட்டு போக மாட்டாருங்கிறதையும் சொன்னது நான் தான். இப்பவும் அவரு விட்டுட்டு போக மாட்டாரு, போராடுவார் தான். ஆனா அவர் கூட நின்னா தங்கள் அரசியல் வாழ்க்கை என்ன ஆகுமோங்கிற கேள்விக்குறி பலருக்கும் வரும். இது என்ன விளைவுகளை ஏற்படுத்த போகுங்கிறத போஸ் தொலைக்காட்சியோட கருத்து கணிப்புல என்னால உணர முடியுது. ரிசல்ட் வரட்டு, மீண்டும் தெள்ள தெளிவா இது எந்த வித பாதிப்புகளை எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்படுத்துங்கிற சொல்றேன். அதே போல நான் யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன். எடப்பாடி பழனிசாமியை நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ண விரும்பல. ஆனா நிலைமை வந்து அவரோட தவறான வீகத்தால, ஓபிஎஸ் நீக்கின வீகத்தால மிக மிக சிரமத்துக்குள்ளதான் இருக்கிறாரு. அதை நம்முடைய கருத்து கணிப்பும் வெளிப்படுத்துதுன்னு தான் பாக்குறேன்.
சார், கடைசியா மத்தியில் திரும்ப யார் ஆட்சி அமைக்க வாய்ப்பு திரும்ப அமையுமா, இல்ல புது கூட்டணி வருமா?
மீண்டும் மோடி ஆட்சி மத்தியில் அமையும். நெஹ்ருவோட புகழ்பெற்ற பிரதமரா இந்தியாவில் நிரூபிப்பாரு. எந்த அளவுகோல்ல திமுக அணி இங்க மேல வரும்னு சொல்றேனோ அதே அளவுகோல்ல தான் மோடி மேல வருவாருன்னு சொல்றேன். காரணம், டெல்லி, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், கர்நாடகா, யூபி, பீகார், இமாச்சல், உத்தரகண்ட், ஜார்க்கண்ட் இப்படி எல்லா மாநிலங்கள்லையும் மோடியோட பலம் 55%, 60%ன்னு பெரிய அளவுக்கு அங்கே இருக்குது. கர்நாடகாவில் தேவகவுடா கூட்டணி சேர்ந்திருக்கிறாரு. அப்போ எல்லா இடங்களிலும் ஒரு 300க்கு மேற்பட்ட சீட்டுகளில், 240க்கு மேற்பட்ட சீட்டுகளில் அர்த்மெட்டிக்கலியே மோடி வந்து ரொம்ப பலமாக இருக்கிறாரு. திரும்ப கூட்டணி மூலமாட்டும் சில தொகுதிகளில் பலமாக இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில மோடிக்கு எதிராக, அதாவது இந்திரா காந்தி அம்மையாருக்கு எதிராக ஜெகஜீவன் ராம் 27 சீட்டு வாங்கிக்கிட்டு ஜே பாம் வெளியே வந்தார். இந்திரா காந்தி அம்மையாரை 71ல வெற்றிக்கு கொண்டு சென்ற முஸ்லிம்கள் அந்த சஞ்சய் காந்தியோட குடும்ப கட்டுப்பாடு அந்த எதிர்ப்புல டெல்லி இமாம் மாம்புகாரி அவரை எதிர்த்து இந்திரா காந்தியை 71ல தூக்கி விட்ட அதே டெல்லி இமாம், அவர் டெல்லி மட்டுமில்ல உத்தரப்பிரதேஷ் முஸ்லிம்கள் ஆதரவு கொண்டவர், அவர் வந்து இந்திரா காந்தியை தோற்கடிக்க சொன்னார். அதே மாதிரி ஜெகஜீவன் ராம் இந்திரா காந்தியை தூக்கி நிறுத்திய ஷெட்யூல் காஸ்ட் மக்களின் தலைவராக இருந்த ஜெகஜீவன் ராம், காங்கிரசின் தலைவராக இருந்த ஜெகஜீவன் ராம் வெளியே வந்தார். ஜே பாம் பெருசாக பேசப்பட்டது. இந்திரா காந்தி அம்மையார் தோல்வி அடைந்தார். அதே இந்திரா காந்தி அம்மையாருக்கு தமிழ்நாட்டிலோ கேரளாவிலோ ஆந்திராவிலோ அத்தகைய பிரச்சனை இல்லாததனால் இந்த பகுதிகளில் வெற்றி பெற்றார். இங்கு வந்து ஒரு ஜெகஜீவன் ராம் பிரச்சனை ஏற்படுத்தவில்லை. இங்கு சஞ்சய் காந்தி இஸ்லாமியர்கள் ஆண்களை அழைத்து சென்று குடும்ப கட்டுப்பாடு என்று வன்முறையாக கொடுமைப்படுத்தவில்லை. ஆக சஞ்சய் காந்தியின் அராஜகம் யூபியில் இருந்தது, தமிழ்நாட்டிலும் ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் இல்லை. அதனால் இங்கே வெற்றி பெற்றார்கள். ஆக இன்றைய தினம் நாம் பார்த்தோம் என்றால் மோடிக்கு எதிராக பாஜகவில் இருந்து யாருமே வெளியேறவில்லை. நிதின் கட்கரி மோடிதான் பிரதமர் என்று தெளிவாக கூறுகிறார். ஆக மோடியின் பலம் அப்படியே இருக்கிறது. உள்கட்சி அரசியலில் மோடி பெற்ற வெற்றியை யாருமே பெறவில்லை. இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய மெஜாரிட்டி பெற்று பெரிய இந்தியாவிலே இல்லாத சாதனையை இந்திரா காந்தி மறைவில் செய்த ராஜீவ்காந்தி அவர்கள் விபி சிங் வெளியேறியதனால், ஜன்மோர்ச்சா வெளியேறியதனால், ஆச்காரியம் என்ற ஒரு ஃபார்முலாவை தேவிலால் உருவாக்கியதனால் 89ஆம் ஆண்டு தோல்வி அடைந்தார். 89ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி தோல்வி அடைந்தது போலவோ, 77ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் தோல்வி அடைந்தது போலவோ ஒரு நிகழ்வு மோடிக்கு நிச்சயமாக இல்லை. அதே வேளையில் மோடி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய மாநிலங்களில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார். அதே வேளையில் தமிழ்நாட்டில் செல்வாக்கு குறைவு, கேரளாவில் செல்வாக்கு குறைவு, ஆந்திராவில் செல்வாக்கு குறைவு, தெலுங்கானாவில் செல்வாக்கு குறைவுதான், பஞ்சாபில் செல்வாக்கு குறைவுதான் என்பதை நாம் ஒத்துக்கொள்கிறோம்.
குஜராத்லயும் குறைவா இருக்கும்ன மாதிரி ஒரு சொல்றாங்களே சார்.
குஜராத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவாருங்கிறதான் 100க்கு 100 உண்மை. குஜராத்தில் அந்த அதிருப்தியில் இருக்கக்கூடிய ராஜ்புட்டுகள் வந்து மோடி எதிர்க்கல, மோடிக்கு நாங்கள் ஓட்டு போட்டுருவோம், இந்த ரூப்லா சாஹேப் தான் எங்களுக்கு பிடிக்கல.
ம் ம் அந்த கேண்டிடேட்டை மாற்ற சொல்லி எல்லாரும் சேர்ந்து மக்களே சேர்ந்து போராட்டம் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே சார் அந்த இடத்துல. ம்
நிச்சயமா அதை மாற்றும் போது பட்டேல்களோட பாதிப்பு வரும், அது பண்ண முடியாது.
ம்
மோடிக்காக அவங்க போட்டு தான் தீரணும். அந்த கேண்டிடேட் மன்னிப்பு கேட்டுட்டாரு. இதற்கு மேலே அந்த கேண்டிடேட் வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் மோடிக்கு வாக்களிப்பீர்கள், அதற்கு பிறகு மோடி தான் அவங்க பார்த்து செய்யணும். ராஜ்புட் சாஹிப் வந்து மோடி கைவிட மாட்டார்.
ஐயா மன்னிக்கணும், உங்களோட பார்வைகள் வந்து எப்பவுமே வந்து மோடி அவர்களுக்கு ஆதரவாக இருக்குன்ற மாதிரி பெரும்பாலான ஊடகங்கள்ல நானும் பார்த்துருக்கேன், கேள்வியும் பட்டிருக்கேன். பட் ஆனால் வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி தான் சில விஷயங்கள் பேசக்கூடியவர்ன்றது நல்லா நமக்கு தெரியும். பட் இப்போ இருக்க கள சூழ்நிலையில் வந்து பீகார்லையும் வெஸ்ட் பெங்கால்லையும் ரொம்ப பெரிய அப்போசிஷன் இருக்க மாதிரி, ப்ளஸ் முக்கியமாக அந்த மணிப்பூர் மிசோரம் அந்த இன்சிடென்ட் எல்லாம் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி இந்தியா கூட்டணி INDIA கூட்டணி வந்து பெரும்பாலான இடத்துல பேசிட்டு இருக்காங்களே சார், அதை எப்படி பார்க்க?
மணிப்பூர் விஷயம் அங்க வந்து போலரைசேஷன், அதுல ஒரு தரப்பு மெஜாரிட்டி இருக்கிற இடத்துல தோத்து போகும், இன்னொரு தரப்பு மெஜாரிட்டி இருக்கிற இடத்துல ஜெயிக்கும்.
ஆமாம். ம் ம்
இதை வெளிப்படையா நாம சொல்லக்கூடாது. ஏன்னா நடந்த விஷயம் வந்து ஒரு எகைன்ஸ்ட் ஹியூமானிட்டிங்கும் போது இதை பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் பேசாம இருந்தேன்.
உலகறிந்தது உண்மை. உண்மை
யதார்த்த கள நிலவரம் அப்படி இருக்குங்கிறது உண்மை. மத சார்பின்மைக்காக வாஜ்பாய் அரசை கவிழ்த்த சைதின் ஜோஸ் அவர் வந்து 10,000 20,000 ஓட்டு எடுத்து தோத்தாரு. மதசார்பின்மைக்காக வாஜ்பாய் அரசை காப்பாற்றாமல் கைவிட்ட மூப்பனாரோட 3 கேண்டிடேட்ஸுமே மிக மோசமாக 2 பேர் டெபாசிட் இழந்தாங்க, மோசத்தை அடைஞ்சாங்க.
உண்மை.
ஸோ பொலிட்டிக்ஸ் ஒரு இஷ்யூ மையமாக தான் நடக்குது. இந்த இடத்துக்குள்ள ஒரு தரப்பு ட்ரைபல்ஸ் மத்தியில காங்கிரஸுக்கு ஆதரவு இருக்குது. அவங்களால வரக்கூடிய தொகுதி எத்தனை, மற்ற நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய தொகுதிகள் எத்தனை, 25 தொகுதிகளில் 20 22 தொகுதி குறையாம வர முடியும்னு ஹேமந்த் பிஸ்வா சர்மா சொல்றாரு.
ம்
ஸோ பாஜகவுக்கு வந்து கூடுதல் பலம் எங்க கிடைக்க போகுதுன்னா ஒரிசாவிலும் வெஸ்ட் பெங்கால்லையும் ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பான ஒரு எதிர்ப்பு ஓட்டும் சேர்ந்து மோடி பிரதமருங்கிறதும் பிளஸ்ஸாக மாறும்போது அங்க வந்து கொஞ்சம் சீட்டு அதிகரிக்கலாம்.
ம்
ஆந்திராவில் 2019 ஒண்ணுமே இல்லை.
ஆமாம்.
இப்போ 3 MP எடுத்த சந்திரபாபு நாயுடு கூட்டணிக்கு வந்திருக்காரு, பவன் கல்யாணும் கூட்டணிக்கு வந்திருக்கிறாரு. பாஜக 6 சீட்டு அங்க நிற்குது.
ஆனால் அங்கே ஆன்டி இன்கம்பன்சி எதுவும் இல்லையா சார் அங்கே ஆந்திராவில்?
ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது இல்லாத பட்சத்துல ஜெகன் வெற்றி பெறலாம்.
ம்
ஜெகன் வெற்றி பெற்றாலும் மோடிக்கு ஆதரவாக தான் இருப்பாரு.
ம் அது உண்மை, அது கரெக்ட் கரெக்ட், அது உண்மைதான் சார்,
நான் இதெல்லாம் சொல்றது தமிழ்நாட்டு சென்ட்ரிக்கா வந்து இதை பார்க்கக்கூடிய இதுக்கே வந்து மோடி தோக்கணுங்கிற எண்ணம் தான் தமிழ்நாட்டுக்குள்ள 70% மக்களுக்கு இருக்குன்னு சொல்லும்போது, தமிழ்நாட்டில் இதை சொல்லும்போது வந்து இதற்குள்ள வரவேற்பு வந்து பெருசா இருக்காதுன்னு எனக்கு தெரியும்.
உண்மை
ஆனா முடிஞ்ச பிறகு அவர் உண்மையதாயா சொன்னாருங்கிறத நீங்க எல்லாரும் சொல்லத்தான் போறீங்க.
உண்மை உண்மை.
இன்னும் சொல்ல போனா எப்படி நிதிஷ்குமாருக்கு ஸ்டேட்டை விட்டு கொடுத்த மாதிரி ஸ்டேட்டை நாங்க விட்டு கொடுக்குறோம், எங்க கூட கை குலுக்குறோங்கன்னு சொன்னா உத்தவ் தாக்கரேல இருந்து பலரும் வந்து தயாரா இருக்காங்க. பட் தமிழ்நாடு முதல்வர் இருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு வெற்றியே 15% கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குல இருக்குது.
உண்மை.
பிஜேபியோட கை குலுக்கினா அந்த 15 போயிடும், தோத்து போவார். Win first. So Modi emergency ஏற்றுறதுலாம் மோடிக்கும் அவருக்கும் ஒரு நட்பு இருந்தாலும் கூட அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு மோதல் போக்கும் ஒரு எதிர்நிலையும் எடுத்திருக்காங்கன்னா அந்த 15% வாக்கு தான் முடிவு பண்ணுது.
ம். ஆமா. ம்.
இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்தி டிஸ்குவாலிஃபிகேஷன்ல தான் கர்நாடகா ஜெயித்துன்னு சொல்லும்போது அதுவரை நட்பா இருந்த மோடி அரசு வந்து ஸ்டாலினுக்கு எதிராக செந்தில் பாலாஜி மேட்ரு இதுலெல்லாம் பல மேட்டர்களை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, அரசு.
என்றாலும் ஸ்டாலின் அவர்கள் வந்து தெளிவா இந்த கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளுக்காக பாஜக பக்கம் போக மாட்டார். மேலும் பாஜக அங்கே ஒன்றும் பெரிய கட்சி கிடையாது.
ம்.
ஆனால் மகாராஷ்டிராவில் நம்பர் 1 கட்சி பாஜக.
உண்மை.
நாங்கள் பட்னாவிஸை தியாகம் பண்ணி உங்களை சிஎம்மா வைக்கிறோம்னு சொன்னாலே போதும், உத்தவ் தாக்கரே வந்துடுவார்.
ம். ம்.
இதே இது நாங்கள் ஸ்டேட்டை விட்டு கொடுத்துறோம் எங்கள் கூட வாங்கன்னு சொன்னால்
மொத்தமா வந்துருவாங்க.
பல இடத்துலையும் வாங்குறோம். ஏன்னா அந்த ஸ்டேட்ல பாஜகவுக்கு ஒரு 20-25% செல்வாக்கு இருக்கணும்.
ம்.
இப்போ நாங்கள் ஸ்டேட்டை விட்டு கொடுத்துட்றோம், எங்க கூட வாங்க மு க ஸ்டாலின் அவர்களே, உங்க தந்தை கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் கூட்டணி வச்சாரலான்னு சொன்னா அவர் ஒரு கும்பிடு போட்டு எங்க தலைவர் கலைஞர் வச்சது உண்மைதான், வாஜ்பாய் ஜெயித்தாரு, எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு ஜெயலலிதா அம்மையார் ஜெயித்தாரு, ஜெயித்த வாஜ்பாய் கூட நாங்கள் கூட்டணி போனோம் ஐயா, ரைட் பர்சன் ராங் பார்ட்டின்னு சொல்லிக்கிட்டு என்டிஎன்ஏ ஒன்று உருவாக்கி போனோம். நீங்கள் தோத்துருக்கிறீங்க, உங்க கூட வந்து நானும் தோத்துறக்கூடாது, எனக்கு வின் ஃபர்ஸ்ட் தான் முக்கியம், அதனால நான் ராகுல் காந்தி கூட கூட்டணி போறாங்கிறத ஸ்டாலின் தெளிவாக சொல்லிடுவார்.
ம்.
ஏன்னா இங்க வந்து பாஜகவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு வளையம் இல்லை.
இல்லை, தமிழ்நாட்டில் கிடையாது.
ஆனா மகாராஷ்டிராவில் அப்படி அல்ல. மகாராஷ்டிரா பாஜகவுக்கு நம்பர் 1 பார்ட்டி.
ம். ம்.
ஏன் வெஸ்ட் பெங்கால்லே நாங்க சிஎம் உங்களுக்கு தரோன்னு சொல்லிட்டா மம்தா பானர்ஜி அங்க காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க.
இல்ல, அவங்க ஆல்ரெடி மோடி அவர்கள் மேல ரொம்ப ஒரு ம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் மறுக்க வரல. அந்த மோதல் தான் போகும்.
ம்.
அரசியல்ல நான் விட்டு கொடுத்துட்றோம் பெங்கால்னு சொன்னா கை குலுக்கிறதுக்கு அவங்க சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏன்னா அவங்களுக்கு வேற அப்புறம் எதிர்ப்பே இல்லை.
உண்மை.
ஒரிசாவில் விட்டு கொடுத்துட்றோம், நாங்கள் பிரச்சனை பண்ண மாட்டோம், உங்களுக்குள்ள வரல, போட்டிக்கு வரல அப்படின்னா சரி டெல்லி நீங்க வச்சுக்கோங்கன்னு நவீன் பட்நாயக் கை குலுக்க வாய்ப்பு உண்டு. இவர் நிதிஷ்குமாருக்கு விழுந்துட்டாரு.
நிதிஷ்குமார் ஆல்ரெடி விழுந்துட்டாரு.
அதே மாதிரி உத்தவ் தாக்கரேக்கு சொன்னாலும் விழுவார்.
ஆமா, முடிஞ்சிருச்சு. ம்.
இதெல்லாம் உடனே நீங்க வந்துட்டா நடந்துட்டான்லாம் பேசாண்டாம்.
உண்மை உண்மை.
அரசியல்ல சாத்தியக்கூறுகள் உண்டுங்கிறதான் சொன்னேன்.
ஆமா.
அதுல ஸ்டாலின்ட்ட கொடுத்தாலும் எங்க உங்களுக்கு என்னங்க இருக்கு, நீங்க 10 ஓட்டு உங்களை வச்சு வந்தா 20 ஓட்டு எனக்கு நஷ்டமுங்க, ஐயா சாமி கும்பிடுறேன், நான் கூட்டணி வரலாம் பாரு.
ம். ம்.
இதனால்தான் பலரும் வந்து ஸ்டாலின் பாஜக கூட்டணி கூட்டணின்னு சொல்லும்போது அதெல்லாம் வராதுங்கன்னு நம்ம சொன்னோம்.
வராது சொன்னீங்க.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி கூட மீண்டும் பாஜகவோட கை குலுக்க மாட்டாருன்னு சொன்னோம்.
ஆமா.
நாம நம்ம சொல்றதுல 10க்கு 8 சரியா இருக்கணுங்கிற அந்த எண்ண ஓட்டத்துல நம்ம கருத்தை சொல்றோம்.
உண்மை சார்,
அந்த வகையில மோடியை பற்றி நம்ம சொல்றதும் லாஜிக்கோட தான் சொல்றோம்.
உண்மை.
அர்த்மெட்டிக் நல்லா இருக்குது, மோடி இமேஜ் ஒன்றும் பெருசா விழல, அதனால டெல்லியில மோடி ஜெயிப்பாரு. அர்த்மெட்டிக் நல்லா இருக்குது, எதிரணி சதறி பயிர் கிடக்குது, அதனால தமிழ்நாட்டுல ஸ்டாலின் ஜெயிப்பார்.
தங்கள் வருகைக்கும் கருத்து பதிவுக்கும் நன்றி சார்.
நன்றி. நடுநிலையுடன் செய்திகளை மக்களுக்கு கொடுத்த போஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு அளியுங்கள்.